ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கும் கார் ஓட்டுற ஒரு டாக்ஸி டிரைவர் ஒரு பொண்ணுக்கும் ரெண்டு பேரும் லெஸ்பியன்னு சொல்லி உணர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் காதல் பண்ணி எப்படி விளாட்னோம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவுசெய்து நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறதா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி நிறைய பேர் பாதியிலே வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறீங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இந்த லெஸ்பியன் உணர்ந்தாங்க, எப்படி காதலிச்சாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்ல முடியும். அதே மாதிரி கமெண்டில் வந்து ஹை பாயிண்ட்ஸ்னு ஒன்று வந்துருக்குது, புதுசாக யூடியூப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஹை பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி வாங்க டேரெக்டாக நம்ம வந்து கதைக்குள்ளேயே போயிடலாம். என் பேர் வந்து விஜிதா. நான் வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்கேன். என் எங்கள் வீட்டுக்கு வந்து நான் ஒரே ஒரு பொண்ணு தான். நான் ஸ்கூல்லேருந்தே வந்து நான் ஒரு லெஸ்பியன்னு சொல்லிட்டு உணர ஆரம்பிச்சிட்டேன் நான். பட் அதை நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் சரி, எங்கள் சொந்தக்காரங்களும் சரி, எங்கள் ஸ்கூலில் படிக்கிறவங்களும் சரி, லெஸ்பியன்னு சொன்னால் ரொம்ப இலக்காரமாக பார்க்குறாங்க. நானே நிறைய என் காலேஜ் என் ஸ்கூலில் படிக்கிற பொண்ணுங்கிட்டலாம் சொன்னேன் நான், இந்த மாதிரி எனக்கு வந்து பொண்ணுங்க மேலே கொஞ்சம் ஈர்ப்பு அதிகமாக வருது, பொண்ணுங்களை நான் லவ் பண்ணுறேன்டி, யாராவது என்ன லவ் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்டேன் நான். நிறைய பொண்ணுங்கிட்ட போய் கிஸ் அடிச்சிருக்கேன், கையை பிடிச்சிருக்கேன். பட் எந்த பொண்ணும் எனக்கு வந்து ஈடே கொடுக்க மாட்டேங்குது. நான் ரொம்ப விரக்தியில் இருந்தேன். ஆக்சுவலி எனக்கு சொல்ல போனால் எனக்கு வந்து லவ் ஃபெயிலியரே நிறைய வாட்டி ஆயிருக்கு. நிறைய பொண்ணுங்கிட்ட நான் போய் ப்ரப்போஸ் பண்ண யாருமே என்னை வந்து லவ்வே பண்ணல. எனக்கு உனக்கு பிடிக்காதடி, நான் உன்னை பொண்ணை லவ் பண்ண மாட்டேன், உன்னை லவ் பண்ணால் எப்படி நான் மேட்டர் பண்ணுறது, எப்படி நான் குழந்தை பெற்றுக்கிறது அப்படின்னு கேட்டு கேட்டு என்னை வந்து ரொம்ப வந்து லவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதேன் நான். சரி என்னடா இது, நம்மளுக்கு யாரும் பண்ண மாட்டாங்க லவ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் நான் வந்து படத்தை பார்த்துட்டு ரெண்டு பொண்ணுங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு மேட்ரு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நான் விரல் வச்சுட்டு விரல் வித்தை தான் பண்ணினே இருப்பேன் நான். இதே மாதிரி லைஃப் போயிட்டே இருந்துச்சு. எங்கள் அப்பா அம்மா வந்து ரெண்டு பேர் வந்து கவர்மெண்ட் டீச்சருங்க. எனக்கு வந்து டுவெல்த்து வந்து எக்ஸாம் முடிஞ்சிட்டு எக்ஸாமுக்கு வந்து ஹாலிடேஸ் வந்துச்சு. அப்போது வந்து எங்கள் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, நீ வேணால் பக்கத்தில் இருக்க சித்தி ஊருக்கு போயிடுறியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிப்பா நான் வேணால் போயிடுறேன், கன்னியாகுமரியில் தான் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வேணால் போ நீ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவே வந்து ஒரு டாக்ஸி புக் பண்ணியிருந்தார். அந்த டாக்ஸியில் நீ போயிடுமா, தனியாக போனால் அது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், ஏன்னா நீ ஒரு பொண்ணு, அதனால நான் வந்து நான் ஒரு பொண்ணு இருக்கிற டாக்ஸி டிரைவரை தான் பார்த்து புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது, எங்கள் அப்பா வந்து என்ன நான் ஒரு லெஸ்பியன் தெரிஞ்சிச்சா, கரெக்டாக அவரே கனெக்ஷன் பண்ணுறதுக்கு சென்ட் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி நினச்சேன் நான். சரி ஓகே விடு, ஏதோ ஒன்று எனக்கு ஏற்ற ஒரு பொண்ணு கிடைச்சா நம்ம ஜாலியாக மேட்ரு பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் நான். அப்புறம் நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும். பத்து மணிக்கு வந்து காரோட ஹாரன் அடிச்சுட்டே இருந்தாங்க. யார் யாருன்னு போய் பார்த்தா ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்தா ஒரு பொண்ணு வந்து டாக்ஸி வந்துச்சுன்னு சொல்லி கூ கூப்பிட்டாங்க. எனக்கு நான் மாடியில் இருந்தனால எனக்கு ஒன்றும் தெரில. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவே வந்தார், லக்கேஜ்லாம் எடுத்து வச்சுட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. இதுதாம்மா டாக்ஸி டிரைவரு, பொண்ணு தான் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு, மாநிறமாக, பலூன்லாம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. முடியெலாம் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, அழகாக ஃபேஸு.
பார்த்தோன்னே நான் உண்மையாக சொல்லணும்னா அப்பயும் வந்து லைட்டாக மயங்கிட்டேன் நான். கையெல்லாம் குத்தாங்க, கையில் டச் பண்ண உடனே அப்படியே என் மனசுக்குள்ளே ஹார்ட் பீட்டெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிச்சு, பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாசனை இருக்கும், அந்த வாசனை வந்து அந்த பொண்ணு மேலே செம்ம தூக்கலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து போயிட்டார், நீ போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வந்து பின்னாடி உட்காரலான்னு சொல்லி முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சரி எதுக்கு நம்ம பின்னாடி உட்காந்தா பின்னாடிலேருந்து சைட் அடிக்க முடியாது நம்ம டிரைவர் அக்காவை, முன்னாடியிலேருந்து உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து உட்காந்தேன். அக்கா வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க, மல்லிகைப்பூ வேற வச்சுருந்தாங்க. என்னடா இது எல்லாம் இருக்குது, ஃபஸ்ட் நைட் தான்டா பண்ண முடியலன்னு சொல்லிட்டு மனசுலேயே நினச்சிட்டு, சரி அக்கா நீங்கள் யார் என்ன ஏதுன்னு கேட்டேன் நான். நான் வந்து கன்னியாகுமரி தான்மா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அரியலூரில் ஒரு பொண்ணு இருக்குது போய் கூட்டின்னு வரியா அப்படின்னு சொன்னாங்க. சரி அதனால தான்மா வந்தேன், வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக, அதனால தான்மா டிரைவர் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சரிக்கா, வீட்டில் என்னக்கா கல்யாணம் ஆயிடுச்சாக்கா அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் இல்லைம்மா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணு நான், எங்கள் அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, அதனால இன்னும் கல்யாணம் பண்ணதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால நானும் ஒண்டி கட்டியாக தான்மா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்பாடா நம்மளுக்கு தேவை இந்த மாதிரி வந்து யாரும் இல்லாத ஒரு பொம்பளை தான் தேவை, ஏன்னா கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா அவன் புருஷங்காரன் வந்துடுவான், நம்ம இதை வச்சுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினச்சிட்டு, சரி சரிக்கா எப்படிக்கா உங்கள் வாழ்க்கை போகுதுன்னு கேட்டால், ஏதோ ஒன்று போதுமா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆளுங்க கூப்பிட்டாங்கன்னா போயிட்டு வேலை பார்க்குறது மட்டும் தான்மா வேலை, ஏதோ நல்லபடி தான் போயின்னு இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த அக்கா ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அக்கா கிட்ட சொன்னேன், ஏதாவது ஒரு கடை வந்தால் சொல்லுங்கக்கா, சாப்பிட்டு போகலாங்க்கா, நைட் டைம் ஆச்சு, நான் வீட்டில் ஒழுங்காக சாப்பிடல அப்படின்னு சொன்னேன். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போனோம். ஹோட்டலில் போயிட்டு அந்த அக்கா வந்து தம்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சிகரெட்டு சிகரெட் அடிச்சாங்க. நான் வெறும் டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் சாப்பிட்டு சிப்ஸு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஏறிட்டோம். அதுக்கப்புறம் அக்கா கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நைட்டு ட்ராவலிங் கொஞ்சம் சேஃப் இல்லாமல் எல்லாம் சரக்கு அடிச்சிட்டு வருவாங்க பசங்க, அதே மாதிரி நீ நானும் ரெண்டு பொண்ணுங்க தனியாக போனால் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை வந்துடும், பக்கத்தில் வேணால் ரூம் புக் பண்ணிட்டு அங்கே தங்கிட்டு நம்ம காலைல போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கேட்டாங்க. சரிக்கா நீங்கள் சொல்கிறபடி பண்ணலாம், எனக்கு எது இருந்தாலும் ஓகே தான்க்கா, உங்கள் கூட தும் தூங்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் ரொம்ப ஆசை அப்படின்னு சொன்னேன். என்னம்மா என் கூட தூங்க போறியா? இல்லை இல்லைக்கா ஒரே ரூமில் ஜாலியாக தூங்கலாம் இல்லைக்கா அப்படின்னு சொன்னேன் நான். சரி சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு மணிக்கு போயிட்டு ஒரு ரூம் புக் பண்ண போனோம். அக்கா வந்து தனித்தனியாக ரூம் புக் பண்ணலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், அதெல்லாம் இல்லைக்கா ஒரே ரூமில் தான் தூங்குறோம், நல்லா ஜாலியாக ஒன்றா தூங்குறோம் அப்படின்னு சொன்னேன். சரி சரிம்மா நீ சொல்கிற மாதிரி அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், நான் போயிட்டு ஃபஸ்ட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு எல்லாம் குளிச்சுட்டு வந்துடுறேன்ப்பா ட்ராவலிங் பண்ணதுக்கா அப்படின்னு சொன்னேன் நான். சரி சரி ஓகேம்மா நீ போய் குளிச்சுட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் குளிச்சுட்டு துண்டோடு வந்தேன். என்னை பார்த்து என் ஸ்ட்ரக்சரை பார்த்து அக்கா வந்து லைட்டாக மயங்கிட்டாங்க. என்னம்மா நீ இவ்வளோ அழகாக இருக்கியாம்மா, இருட்டில் தாம்மா எனக்கு ஒன்றும் தெரில, ஆனால் இப்போது துணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது நீ நிஜமாவே அழகாக இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அக்கா. அப்படி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் லைட்டாக போய் பக்கத்தில் உட்காந்து அவங்க கையை பிடிச்சி நான், என்னம்மா கையை பிடிக்கிறேன்னு கேட்டால், இல்லைக்கா எனக்கும் உங்கள் மேலே கொஞ்சம் ஈடுபாடு அதிகம், நீங்களும் தான்க்கா அழகாக இருக்கீங்க, லட்சணமாக எவ்வளோ குண்டாக ஆப்பிள் மாதிரி ரவுண்டாக இருக்கீங்க, தர்பூசணி பழம் மாதிரி, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்க்கா. கார்லேருந்து அவங்க ஃபஸ்ட்டு உங்களை பார்த்தோன்னே நான் சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன், பட் உங்களுக்கு இதில் உடன்பாடு இருக்கா இல்லையான்னு தெரில, வாங்கக்கா நம்ம வந்து அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன்.
இல்லைம்மா எனக்கு எப்படி விளாட்றதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா அப்படின்னு சொன்னோடனே, சரி வாங்கக்கா நான் நெட்லேருந்து என்கிட்ட ஃபோன் இருக்குக்கா, எப்படி ரெண்டு பொண்ணுங்க விளாட்றாங்கன்னு சொல்லி சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு படத்தை போட்டு காமிச்சேன் நான். படத்தை காமிச்சோடனே ரெண்டு பொண்ணுங்க வந்து விரல் வித்தையில் ஆடின்னு இருந்தாங்க. இப்படி தான்க்கா ஆடணும்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு அவங்களது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு விரல் வித்தையில் ஆடினேன். நான் வந்து அவளுக்கு விரல் வித்தையில் பண்ணேன், அவங்க வந்து எனக்கு விரல் வித்தையில் பண்ணாங்க. மாற்றி மாற்றி நாங்கள் விரல் வித்தையில் பண்ணி நாங்கள் சந்தோஷத்தை தான் அனுபவித்தோம். அனுபவித்து முடிச்சோன்னே அக்கா என்ன சொன்னாங்க, என்னம்மா இவ்வளோ தானம்மா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைக்கா இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து ஆன்லைனில் எல்லா திங்ஸும் வாங்கின்னு வந்துட்டு நம்ம ஜாலியாக மேட்ரு பண்ணிட்டு இருக்கலாம்க்கா. இப்போ நீங்களும் வந்து டிரைவர் தான், தனியாக தான் இருக்கீங்க, நானும் வந்து ஒரு லெஸ்பியன் பொண்ணு தான், எனக்கு வந்து வாழ்க்கையில் யாரும் இல்லை துணையாக, எனக்கு ஒரு பொண்ணை தான் நான் தேடிட்டு இருந்தேன், கடவுளாக அனுப்பிச்ச ஆன்ட்டி தான் நீங்கள், ஏன் நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். அவங்களும் என்ன சொன்னாங்க, நீ சொல்கிறதும் கரெக்டு தான்மா, நான் வேணால் யோசித்து சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லைக்கா, நான் உங்களை வந்து என் மனசை வந்து ஃபுல்லாக பறி கொடுத்துட்டேன், நான் என்னையே வந்து உங்கள்கிட்ட இன்னைக்கு கொடுத்துட்டேன், நீங்கள் எல்லாத்தையும் என்னை பார்த்துட்டீங்க, இனிமேல் எல்லாம் நான் வந்து உங்களை விட்டு போகிறதா இல்லை, நீங்கள் என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன். அந்த அக்காவும் வேறு வழி இல்லாமல் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி செகண்ட் ரவுண்ட் ஆரம்பித்தோம். செ செகண்ட் ரவுண்டு என்ன பண்ண தெரியல, நாங்கள் வந்து அந்த கடைக்கு போகணும்ல, அப்போ வந்து ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த வாழைப்பழத்தை வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். விளையாடி முடித்த உடனே எங்களுக்கே வந்து டயர்ட் ஆகிடுச்சு. அக்கா என்ன சொன்னாங்க, போதுமா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏன்னா வந்து நான் இதெல்லாம் வந்து பண்ணது இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு டயர்டாக ஆகலை, ஏன்னா நான் எப்போவுமே வீட்டில் வந்து விரல் வித்தை தான் பண்ணிகிட்டு இருப்பேன், வாழைப்பழத்தை வச்சு பண்ணின்னு இருப்பேன், கேரட்டை வச்சு பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் இந்த அக்காவுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ண உடனே டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த அக்காவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை போல இருக்குது. அந்த அக்காவுக்கு வந்து பொண்ணு எப்படி பண்ணுறது விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியல, நாலேஜே இல்லை. அக்கா நீங்கள் கவலையப்படாதீங்க, இனிமேல் நான் வந்துட்டேன்ல, நான் தான் உங்கள் பொண்டாட்டி, உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே நான் தான் சொல்லிக் கொடுப்பேன், எப்படி மேட்டர் பண்ணுறது, எப்படி விளையாடுறது, என்னென்ன பண்ணுறது, எப்படி சொல்லுறது எல்லாமே நான் தான் சொல்லுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் என் கூட இருந்தால் மட்டும் போதும்க்கா, என்னை விட்டு போக மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நான் ப்ராமிஸ் கேட்டேன். அக்காவும் கண்டிப்பாக போக மாட்டேம்மா, நீ இவ்வளோ சந்தோஷம் கொடுக்குற, என் வாழ்க்கையில் இந்த சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்லைம்மா, ஏதோ நல்ல வேளை ஒரு பையனை ஏதாவது கல்யாணம் பண்ணியிருந்தான் இந்நேரம் குழந்தை கொடுத்துட்டு ஓடி போயிட்டுருப்பான், இப்போ நீ எனக்கு இவ்வளோ நேரம் சந்தோஷம் கொடுத்துட்ட, கண்டிப்பாக இன்னும் குழந்தை பிறக்காதுன்னு எனக்கே தெரிஞ்சு போச்சு, இருந்தாலும் என்னை ஜ சந்தோஷமாக வச்சுக்கிறேன், இந்த சந்தோஷத்தை நான் மறக்க மாட்டேம்மா, நிஜமாகவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, இனிமேல் டெய்லி நம்ம மேட்ரு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவை என்கிட்ட கேட்டாங்க. எனக்கும் இதுதான்க்கா நானும் எதிர்பார்த்தேன், நம்ம டெய்லி மேட்ரு பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ நான் உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் நான் வரேன், நீங்கள் அப்பப்போ எங்கள் வீட்டுக்கு வாங்க, இல்லை நான் வீட்டு நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், நம்ம எப்பப்போ தோணுதோ அப்போல்லாம் மேட்ரு பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குக்கா, பிளாஸ்டிக்லலாம் இந்த மாதிரி வந்து பண்ணலாம்க்கா, வாழைப்பழத்தில் மட்டும் இல்லை ஏகப்பட்ட விஷயத்தில் நம்ம பண்ணலாம்க்கா, நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கி அமேசானில் நம்ம மேட்டர் பண்ணலாம்க்கா அப்படின்னு சொன்னேன். சரி சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்த நாள் பயணத்தை வந்து தொடங்க ஆரம்பித்தோம் காரில். பார்ட் டூவில் வந்து உங்களுக்கு மற்றதெல்லாம் சொல்கிறோம். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஹை பட்டன் வந்துருக்குது, அதுவும் கொடுத்துட்டு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் உண மன ஊந்தலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.